வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா பருத்தித்துறை முனையில நிக்கிறேன். இந்த பருத்தித்துறை முனையில வந்து கருவாட்டு கடைகள் இருக்கு. இதுல வந்து ஒரு அஞ்சாறு கருவாட்டு கடை இருக்கு. சின்ன சின்ன கடை தான், ஆனா தரமான உப்பு குறைந்த கருவாடை வந்து இதை விற்கிறோம். பருத்தித்துறை கருவாடுன்னு சொல்லி வேற வேற இடங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இதுதான் உண்மையா பருத்தித்துறையில வந்து விற்கப்படுற கருவாடு, தரமான கருவாடு. நிறைய வெளிநாடுகள்ல இருந்து வாராக்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து கருவாட்டை வந்து வேண்டினோம். இது வந்து மருத்துவ தேவை அதுகளுக்கு எல்லாமே இந்த கருவாடு வந்து பயன்படுகிறது. ஆனா இதுல விலை வந்து ஒப்பீட்டு அளவில் வந்து அதிகம். உப்பு குறைவா செய்யறதால இதுல விலை வந்து கொஞ்சம் கூடவா தான் இருக்கும். நான் இங்க என்னென்ன கருவாடுகள் இருக்கு, இது என்னென்ன விலை, எவ்வளவு விலை போகுதுன்னு சொல்லி நான் இந்த காணொலியில உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. என்ன மாதிரி கருவாடுகள் இந்த விலை இப்ப எப்படி போகுது?
இப்ப முந்தின விட ஒரு கொஞ்சம் குறைவண்ணன் விலை.
ஆஹ் இப்ப அதுக்கு முதல்ல உங்களோட கருவாட்டு கடை எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா பாக்குறாங்களுக்கு உதவியா இருக்கு.
நாங்க வந்து பருத்துறையில முனையண்ட இடத்துல தொம்மியப்பர் கோயிலுக்கு அருகாமையில அனுசியாண்ட போட் பலகை கடை வச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்
இங்க உங்களுக்கு பிடிச்ச கருவாடுகள் இருக்கு.
ம்
நெய் கருவாடும் இருக்கு, கருப்பு கருவாடும் இருக்கு, வெள்ளை கருவாடும் இருக்கு.
ஆ எப்ப உங்களோட கடை வந்து எப்ப திறந்திருக்கும், என்ன மாதிரி அந்த சொன்னீங்கன்னா?
ரைட். காலையில எட்டு மணியில இருந்து பின்னேரம் ஏழு மணி மட்டும் திறந்திருப்போம்.
ம் ஒவ்வொரு நாளுமே திறப்பீங்க?
ஒவ்வொரு நாளும் திறந்திருப்போம்.
ஆ ஆ எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரங்க நல்ல முறையில போகுது.
ஆ ஆ
வாடிக்கையாளருக்கும் சொல்றோம், இப்ப கொஞ்சம் விலை குறைவு.
ஆ
வளமையா நீங்க முப்பாயிரம் ரூபா வேண்ட கருவாடு இப்ப இந்த சீசனுக்கு தைக்க வேண்டும்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு வேண்டலாம்.
ம் ம் ஆ ஆ
அந்த விலையை சொல்லி கிடைக்குன்னு சொன்னா இந்த சீசனுக்கு எங்களுக்கு விலை கொஞ்சம் குறைய
ஆ அவ கருவாடு வேன்ற வேண்டாக்கள் இப்ப வந்து வேண்டீங்கன்னா விலையா குறைவா வேண்டி கொண்டு போகலாம்.
வேண்டினா சரி. இந்த தை முடிகிற கிழவனை ஏன்னா மாசிக்கையும் எங்களுக்கு மீன் ஒருத்திடும்.
ஆ ஆ
இதால நாங்கள் வச்சிருக்கிற மீனை தகுந்த விலையில கொடுக்க போறோம்.
ஆ ம்
அதால இனி மாசிக்கன்னு சொன்னா இந்த பழையபடி விலை ஏறிடும்.
ஆ ஆ
அதால இந்த விலை வந்து நீங்க வளமையா முப்பாயிரம் ரூபாய்க்கு வேண்டின கருவாடெல்லாம் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல போகாது.
ஆ ஆ ஆ தற்போது உங்கள்ட்ட என்னென்ன கருவாடுகள் இருக்கு?
அந்த விலையில இருக்கு. என்னோட தற்போது இருக்கிறது இந்த திரியாப்பாறை உப்பு. உப்பு குறைஞ்சது, உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். உப்பு சாதுவா இருக்கோ குறைஞ்சது.
மிக குறைஞ்ச அளவு. ம் ம்
மற்றது இது இறால் கருவாடு இருக்கு. இறால் கருவாடு வந்து கிலோ பத்தாயிரம் ரூபா விழும்.
இறால் கருவாடு. ஆ ஆ ஆ ஆ இந்த கருவாடு என்ன முறையில செய்கிறது?
இதை நம்ம வந்து இப்போ எங்களுக்கு
இப்ப கூடுதலா கருவாட்டுக்கு எல்லாரும் உப்பு போட்டு தானே செய்கிறது. நீங்கள் உப்பு குறை வேண்டேன்னு இப்படி செய்கிறீங்க.
இல்லை உப்பு உப்பு போடுவோம். வந்து இப்போ எங்களுக்கு பத்து கிலோ மீனுன்னு சொன்னால் ஒரு கிலோ உப்பு தான் நாங்கள் போடுவோம்.
ஆ ஆ ஆ
அதாவது ஒரு கிலோ உப்பு போட்டுட்டு அதே மாதிரி இந்த பாக்ஸ் டீப்லாம் மீன் பதப்படுத்தி வைப்போம்.
அதுதான் பதப்படுத்தி வைக்கிறது.
ஓ இதுக்கெல்லாம் பதப்படுத்தி போட்டு அடுத்த
இதுக்கு என்னென்ன என்னென்ன போட்டு பதப்படுத்துற?
இதுக்கு ஒன்றுமில்லை, இதுக்கான சாதாரண உப்பு போட்டுட்டு இந்த பாக்ஸ் டிப்புக்கு பதப்படுத்தி வச்சோம்.
ஆ சரி சரி.
வச்சால் அடுத்த நாள் வெயில் அரிக்க, ஓ ஒரு நாள் தான் வைக்கணுமோ வச்சுட்டு அடுத்த நாள் வெயில் அரிக்க கழுவி போடுவோம்.
ஒரு நாள் தான் இது கிடக்கு. ஒரு நாள் பதப்படுத்து. ஆ ஆ ஆ கழுவி காயப்பட்டா சரி.
ஓ மற்றது வேண்டாக்கள் வெயிட்டை பார்க்காதுங்க.
ஆ
வெயிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு குடின கருவாடு தான் வெயிட் நிற்கும்.
ஓ ஓ ஓ
உப்பு குறைஞ்சது எந்த காலத்திலும் வெயிட் நிற்காதுன்னு சொன்னால் இதில் வந்து முள்ளுவல் இல்லை, தலையல் இல்லை, உப்பு குறைஞ்சது, அதால வெயிட் நிற்காது.
வெயிட் நிற்காதோ? ஓ
வெயிட்டை பார்க்காங்க, பொருள் இந்த தரத்தை பார்த்து எடுங்க.
ம் தரமான கருவாடு சில இடங்கள்ல விற்கிறாங்க.
ஓ
பருத்துறை கருவாடு பருத்துறை கருவாடுன்னு யாழ்ப்பாணத்துல எல்லாம் கிடக்கு.
என்ன அதுகளும் இந்த இங்க இருந்தான் போகுதோ இல்லாட்டியா?
இப்ப உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நகைக்கடையில என்ன மாதிரி பொருளுக்கு விலை போகுதுண்டு, அதே மாதிரி தான் எங்கட பொருளுக்கும் விலைகள் இருக்கு.
யாழ்ப்பாணம் டவுனுக்கே பருத்துறை கருவாடுன்னு இருக்கு. ஆனா கேட்டா சொல்லினா பருத்துறையில இருந்தா தாங்கள் உற்பத்தி செய்யறேன்னு சொல்லி
ஆனா இங்க வந்து அப்படி சில அவிய அந்த பருத்துற கடை வந்து ஃபேமஸா போறதால அவியல் அப்படி சொல்லி இருக்க கூடும், சொல்லலாது எங்களுக்கு.
ஆ விற்கலாம் என்ன?
சில நேரம் அவங்க வந்து இங்க எதுவும் லொட்டா எடுத்து அங்கொண்ட விற்கணுமாண்டும் அதுவும் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது என்ன?
ஆனா நாங்கள் அவைகளுக்கு பதப்படுத்தி கொடுக்குறோம் இல்லை, ஒன்றும் செய்யறதே இல்லை.
ஆ இது நீங்கள்லாம் செய்கிறது இங்க.
அவையெல்லாம் இது நாங்களாம் செய்யறது யாழ்ப்பாணமும் மன்னார்ல இருந்து.
ஆ அப்ப இந்த மீன்கள் கூடுதலாக எங்க இருந்து கிடைக்கும் மீன் உங்களுக்கு?
எங்களுக்கு இது யாழ்ப்பாணம் மன்னார்ல இருந்து தான் மீன் பாடுறது.
மீன் பாரது.
ஓ எங்க இடத்து மீன் நாங்கள் பாவிக்கிறீல, யாழ்ப்பாணம் மன்னார்ல இருந்து வாரேண்டா கடல் கடல் வித்தியாசம்.
ஆ அப்போ ஆ அப்போ உங்களோட வாடிக்கையாளர் கூட இங்க வெளிநாட்டாக்கள்லாம் கூட வேண்டியது என்ன? இல்லை இங்கே யாரும்
வெளிநாட்டுக்காரர் மற்றது இங்க இருந்து எடுத்து அனுப்பி வினோம் அவையோட.
இங்க இருந்து எடுத்து அனுப்புறது
ஓ அவியண்ட ஆட்கள் இங்க இருந்து அனுப்பினோம். மற்ற நாங்கள் பார்சல்களும் போடுறோம். நாங்க ஓ பார்சலும் போட்டிருக்கிறோம், லண்டனுக்கு போட்டிருக்கிறோம், ஜெர்மன் போட்டிருக்கிறோம், சுவிஸுக்கெல்லாம் போட்டிருக்கிறோம்.
நீங்களும் அனுப்பி விடுறீங்க. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அதுவும் உங்களுக்கு நல்ல முறையில முதல் பார்சல் போடுற கடையில போய் உங்களுக்கு விளக்கமா எல்லாம் கேட்டு உங்களுக்கு அனுப்புவோம்.
ஆ
அந்த பில் அனுப்பின பிறகுதான் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னாதான் நாங்கள் அதுக்குரிய இதை செய்வோம், நாங்கள் பார்சல் பண்ணி தருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ சரி சரி சரி.
ஓ மற்ற உங்களோட பார்சல் அனுப்பிக்க அதுக்குரிய என்னென்ன பொருள் வச்சிருக்கிறோம், எத்தனை பேக் வச்சிருக்கிறோம்னு உங்களுக்கு அதுக்கு ஒரு பில் நாங்கள் தனிப்பட வச்சு அனுப்புவோம்.
ஆ ஆ ஆ
நம்பிக்கையா நீங்கள் எடுக்கலாம். என்னட்ட எல்லாம் அனுப்பியிருக்கிறேன்.
ஆ சரி சரி சரி.
அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி என்னட்ட வேண்டினவங்களும் சொன்னவங்க முகம் பார்த்து உங்களோட கதைச்சாலும் நீங்க தரமாத்தான் எங்களுக்கு பொருள் அனுப்பியிருக்கணும்னு அனுப்பினாங்க சொல்லியிருக்கணும்.
ஆ ம்
அந்த அடிப்படையில உங்களுக்கு சொல்றேன் நானும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ம்
அப்போ நாங்கள் இப்போ கருவாடுகளை உங்களுக்கு காட்டுறோம், என்னென்ன கருவாடுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அக்காவோட தொடர்பு கொண்டு வேண்டலாம். நான் தொலைபேசி இலக்கமும் பின்னுக்கு தருவேன். இப்போ முதல் இருக்கிறது பாருங்க, இறால்ல இருந்து துவங்குவோம். இது வந்து இறால் கருவாடு. இது வந்து அவிச்சு தான் பதப்படுத்துவோம் என்ன இறால்?
ஓ அவிச்சோ
இறாலை வந்து சும்மா உப்பு போட்டு காய விடையில அது என்ன?
இல்ல இல்ல அப்படி இல்லை, உடனே போட்டு எடுக்கணும்.
ஆ
இது வந்து வெயில் நேரம் தான் இது காய போட்டு எடுக்கலாம்.
ஆ உடனே ஆ வெயில் நேரம் தான் காய போட்டு எடுக்கலாம் என்ன?
ஓ ஓ
ஆ இது வந்து கிலோ கணக்காக தானே விற்பீங்களா என்ன?
ஓ கிலோ கணக்கு. இது மூவாயிரம் ரூபாய் பேக் இருக்குன்னு.
ஆ இது மூவாயிரம். இந்த இந்த பேக் வந்து மூவாயிரம்.
ஓ இது ஒரு பேக்கு மூவாயிரம் ரூபாய் இருக்கு.
எவ்வளோ இருக்கும் இதுக்கு?
இது கால் கிலோ இருக்குன்னு,
கால் கிலோ கருவாடு மூவாயிரம். இது
மூன்றும் கால் கிலோ பேக் தான்.
ஆ எல்லாம் கால் கிலோ பாருங்க.
ஓ
கால் கிலோ கருவாடு வந்து மூவாயிரம். இது வந்து எப்படி இது சமைக்கிறது என்ன மாதிரி
நீங்க வளமையா இந்த மாதிரி பச்சை இறால் காய்ச்சி ஓ எல்லாம் வேண்டலாம்.
பொரிக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது. ஆ
இது கறிக்கன்னு சொன்னா நீங்க இறக்கிக்கலாம், இது போடணும்.
ஆ அரை கேக்காம போடணும்.
ஓ இப்போ உருளைக்கிழங்கோட போட்டு சமைக்கணும்னு சொன்னா உருளைக்கிழங்கு காய்ச்சி எல்லாம் முடிஞ்சு இறக்குற பருவம் வர சும்மா சாதுவா உப்பு தண்ணியில சுடு தண்ணி இல்லை, சும்மா சாதுவா அலசிட்டு பச்சை தண்ணியில அலசிட்டு போட்டுட்டு இறக்க வேண்டியதான்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ம். இதுல பாத்தீங்கன்னா அடுத்தது இது என்ன கருவாடு?
இது திரியாப்பாறை கருவாடு.
இதுதான் திரியா பேர கருவாடு.
ஓ, இது வந்து நெய் கருவாடு.
இதுகள் வந்து என்னத்துக்கா? ஆ ஆ
சரி, அந்த இதுல எண்ணெய்த்தன்மை இருக்கு. அப்ப இதான்னு சொன்னா உங்களோட வெளிநாட்டுக்காரர்கிட்ட தேவைக்குன்னு சொன்னால் ஒரு ஆறு மாசம் பாவிக்கலாம்.
ம் ஆறு மாசம் பாவிக்கலாம்.
ஓ ஓ ஆறு மாசத்துக்கு நீங்க வடிவ வச்சு பாவிக்கலாம்.
ஆ
அயன்னு சொன்னா அப்ப கூட நாள் வச்சு பாவிக்க இந்த இது இந்த தன்மை இதுல வரும்.
ஆ சரி சரி.
வந்தால் உங்களுக்கு அந்த ஆறு மாசத்துக்கு இடையில கொஞ்சம் எண்ணெய்த்தன்மை வரும். ஓ, நீங்க ஆறு மாசத்துக்கு பாவிப்பீங்கன்னு சொன்னா இது ஓகே.
எண்ணெய் வந்துடும் என்ன?
இது வந்து ஒரு கிலோவா கிடக்கு கருவாடு.
இது ஒரு கிலோ நிறுத்து வச்சிருக்கிறீங்க. ஆ
ஓ, நிறுத்து வச்சிருக்கிறேன். இப்ப வெயிட்டுக்கு ரெண்டு இல்லை, நான் இந்த மீன் எண்ணெய் தன்மைண்டா வெயிட் நிற்கும்.
ஆ ஓ
அதனால இது வந்து இப்படியே பதினையாயிரத்துக்கு கொடுக்குறோம். ஒரு கிலோ இருக்கு.
இப்படியே பதினையாயிரம். இது குறைஞ்ச விலைன்னா சொல்லுவோம். இது முதல் கூட தான் போயிருக்குமே.
ஓ, இது கூட கொடுத்த நாங்கள் இது இப்படியே ஒரு கிலோவா நிறுத்தி வச்சிருக்கிறோம் பதினையாயிரத்துக்கு.
ஆ ஆ ஆ சரி. ஒரு கிலோ கருவாடு பதினையாயிரம் வேண்டலாம். இந்த கருவாடுகள் வந்து கூடுதலாக மருத்துவ தேவை அதற்கெல்லாம் பாவிக்கிறதோ?
ஓ, குழந்தை கிடைச்சாக்கள், மற்றது பெருசாயின புள்ளிகளுக்கு, மற்ற கொலஸ்ட்ரால் உள்ளாக்களும் இதுகள் பாவிக்கலாம்.
ஓ ஓ எல்லாத்துக்குமே இது நல்லது.
ஏன்னா இதுல வந்து உப்புத்தன்மை குறைவு, அதால வயசான ஆட்கள் எல்லாரும் பாவிக்கலாம்.
ஓ கொழுப்பும் கூடாது. ம் ஆமாம் ஆமாம்.
இது இப்ப இங்கத்தையாக்களும் பாவிக்கலாம், வெளிநாட்டுக்காரரும் பாவிக்கலாம். சில பேர் ஏன் இங்கத்தையாக்கள் சாப்பிடலான்னு கேட்பினா இங்கத்தையாக்களும் சாப்பிடலாம்.
ஆ இதுல காசு தான் கூட, அதான் பிரச்சனை.
கொஞ்சம் காசு தான் தேவை, காசு தான் தேவை. அதான் ரெண்டு.
இதுல கிடக்குற எல்லாம் ஒரு கிலோ தானே?
ஓ, இதுல எடுக்கிற மூன்று செட்டும் ஒவ்வொரு கிலோ நிறுத்த இதுதான்.
ஆ ஆ ஆ
இதுகள் வந்து நெய் கருவாடு. அதே மாதிரி இது கருப்பு கருவாடுன்னு சொல்றது, இது சின்ன செட்டு.
இது இது சின்ன கருவாடு. இது யாரும் வேண்டிய ஒரு அளவு பாவிக்கக்கூடிய மாதிரி என்ன?
இப்ப இங்க யாரும் சும்மா நோமலா பாவிக்கிறாங்கன்னு சொன்னா இது இங்க மூவாயிரம் ரூபா எழுதி இருக்கு.
ஆ ஒரு
அவிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இது போடலாம்.
ஆயிரத்தி அஞ்சூறுவா போட்டு கொடுப்பீங்க.
ஓ, ஆயிரத்தி ஐநூறு ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் கழிச்சு போட்டு தரலாம்.
ஆ ஆ ம் ம் ம்.
இது வந்துதான் அந்த வெள்ளைக்கட்டை. இதுதான் வந்து ரெண்டு வருஷம் பாவிக்கக்கூடிய கருவாடு
ஆ இது ரெண்டு வருஷம் கிடக்கு.
கிடக்கு நம்பிக்கை.
ஆ இது வந்து ஆறு மாசம் தான் கிடக்கும். இது வந்து ரெண்டு வருஷம் கிடக்கு.
இது ரெண்டு வருஷத்துக்கு நீங்க வச்சு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு பட் உங்களோட நம்பிக்கைக்கு இன்னும் ஒன்று தர்றது என்னன்னு சொன்னா லேபிள் வச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
பயப்படாம இந்த கருவாடு நீங்க கொண்டு போகலாம்.
ஆ இதான் உங்களோட தொலைபேசி இலக்கம் இதானே என்ன?
சரி. ஓ ஓ தொலைபேசி இலக்கம் இருக்கு, லேபிளும் இருக்கு.
ஆ
ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்து எல்லாத்துக்கும் எந்த கருவாடு நீங்க நம்பி கொண்டு போகலாம். ஏன்னா உங்களுக்கு லேபிள் தாரேன்.
ஆ இதுல தொலைபேசி இலக்கத்தை நான் சொல்றேன் பாருங்க. சைபர் ஏழு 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 நாற்பத்தாறு அறுபத்தெட்டு எழுபத்தஞ்சு. சரிதானே சொன்னது? இந்த தொலைபேசி இலக்கத்தை நீங்க தொடர்பு கொண்டு கருவாட்டை வேண்டலாம். இது வந்து என்ன விலை என்று சொன்னீங்க?
இது வந்து ஒன்றரை கருவாடு இருக்கு. ஒன்றரை கிலோ இல்ல, ஒன்றரை கருவாடு.
ஒன்றரை கருவாடு.
சரியா?
ஒன்றரை கருவாடு மீன். ஒன்றரை மீன் இந்த கருவாடு இருக்கு.
ஓ, ஒன் ஒன்றரை மீன் இருக்கு. அதாவது வந்து இந்த பெரிய வாளில மூன்றும் சின்ன துண்டு மூன்றும் இருக்கு.
ஆ ஆ ஆ இது நிறைக்கு கொடுக்குறீங்களா?
இது இது ஓ இது வந்து நிற நிக்காது எங்களுக்கு.
இப்படி கருவாட்டை தான் கொடுப்பீங்க. ஓ
அதால உங்களுக்கு இது வந்து சொ நாங்க இப்போ தாரோம்னு சொன்னா பதினொன்னாயிரம் போட்டு தருவோம்.
பதினெண்ணாயிரத்துக்கு நீங்கள் கொடுப்பீங்க.
ஓ, ஏன் சொன்னா இது சிம்பிளான விலை எவ்வளவு போட்டுக்கணும் பாருங்க.
ம்
நாங்க முப்பது அடிச்சிருக்கிறேன்.
முப்பது அடிச்சிருக்கேன்.
இதுல வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் உங்களுக்கு கழிச்சேன்னு சொன்னா எங்களுக்கு மீன் குறைவா தரதால டக்கு டக்குன்னு குறைச்சு கொடுக்குறோம்.
ம் ஆ சரி சரி.
சரியா?
ம் ம் கூட தானே. அடுத்து
ஓ இவ்வளவுதான் இருக்கு கருவாடு.
இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீதி ஃபுல்லாயே கருவாட்டு கடை தான் கிடக்கு. இப்போ நான் அடுத்த கடை ஒன்று இருக்கு, இதே காப்பம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த அக்காட்ட வந்து வித்தியாசமான வேறு வேறு கருவாடுகளும் கிடக்கு. இது வந்து என்ன கருவாடு?
இது சூடை.
சூடையா? சூடை என்ன விலை விற்கிறீங்க?
இது சூடை அரை கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அரை கிலோ சூடை கருவாடு எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அதான் உப்பு இல்லாத கருவாடு.
உப்பு இல்லை. ஆ, எல்லாமே சூடை தானே?
ஓ, இதுகளும் சூடை. இது சூடையில் பெரிய சூடை.
பெரிய சூடை என்ன?
ம்.
எல்லாம் தலை இல்லாமல் அப்படியே சுத்தமாக தான் கிடக்கு என்ன?
ஓ, தரை இல்லாமல் எல்லாம் வெட்டி வச்சுக்கூடாது.
ம், தலை இல்லாமல் வரைக்கும் விலை கூடத்தான் வரும் என்ன?
ம்.
ம், இது ஹீரா மீன் என்ன?
இது கீரை மீன் கருவாடு. ஓ, இது அரை கிலோ ஆயிரம் ரூபா.
ம், இது என்ன விலை? இது அரை கிலோ ஆயிரம் ரூபா.
ஓ, இதுவும் உப்பு இல்லை.
உப்பு இல்லை. ஆ,
இது திரியாப்பேரை, அது வெட்டின துண்டு கருவாடு, நெய் கருவாடு.
இது தெரியா பாரு நெய்க்கருவாடு என்ன இது? ஆ ஆ இது பட்டி அது என்ன விலை இதை விற்கிறீங்க?
இப்படியே ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறீங்க. இது நெத்தடி என்ன?
இது நெத்தலி.
இது நல்ல நெத்தடி மாதிரி இருக்கு என்ன?
ஓ, இது நல்ல நெத்தலி. இது ஒரு கிலோ.
ம்,
இது ஒரு கிலோவா உடைச்சால் எண்ணூறு கிராம் வரும்.
இது தலையை உடைச்சாலும்?
தலை உடைச்சா எண்ணூறு கிராம் வரும்.
ஆ, இது தலை உடைச்சி தான் விற்கிறீங்களா?
தலை உடைச்சி தான் வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
இதண்டா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ கருவாடு. ஒரு கிலோ தான் இதுக்கு இருக்கு என்ன?
இதுக்கு இதுக்கு ஒரு கிலோ வராது. ஒரு கிலோவா உடைச்சா எண்ணூறு கிராம் தான் வரும்.
ஆ சரி சரி, ஒரு கிலோ நீங்கள் உடைச்சி வச்சிருக்கீங்க.
உடைச்சி வச்சிருக்கிறோம். அப்போ எண்ணூறு கிராம் தான் வரும்.
ஆ சரி சரி. இது இது தொண்டை.
இது தொண்டை. இது தொண்டன்.
ஆ ஆ
இது சரியா ஒரு கிலோ கிடக்குது. இது மூவாயிரம் ரூபா.
இது மூவாயிரம் ரூபாய். ம்
இது உடைக்காம வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இதுக்குள்ள நூறு கருவாடு கிடக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
நூறு கருவாடு, நூறு மீன், நூறு மீன் கருவாடு வந்து இதுக்கே இருக்கு.
நூறு எண்ணியோ. ஓ, இது எண்ணு கணக்குல இது கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. அங்கால இருக்கிற இது கட் திரியா பேர் என்ன?
இது திரியாப்பேரை. திரியாப்பேரை. இது கருப்பு கருவாடு.
ஆ, திரியா பேரை கருப்பாடா நெய்யோ இல்லை வேறையா?
ஓ, இல்லை நெய்யண்டு இல்லை, இது கொஞ்சம் கருப்பு.
நடுத்தர மாதிரி.
ஓ, நடுத்தர மாதிரி.
ஆ, இது இது என்ன விலை வரும்?
இது கிலோ பத்தாயிரம்.
கிலோ பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
கிலோ பத்தாயிரம்.
ஆ ஆ மற்ற வேறு என்ன கருவாடு உங்கள்கிட்ட இருக்கு? சுண்ணாம்பு வாடை அது
சுண்ணாம்பு வாழை கிடக்குது.
இது என்ன விலை வரும்?
இது அரை கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
இது அரை கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இது இது முப்பில்லை தானே என்ன?
உப்பு இல்லை, உப்பு இல்லை. இங்கெல்லாம் ஊர் கருவாடு தான். உப்புகளெல்லாம் கொஞ்சம் லைட்டாக போடுறோம், கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் இருக்கும்.
இது ஒரு கிலோ பேக்கு.
ம் ஆ, இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம் ம்
அவே சமைக்க உப்பு போட்டு தான் சமைக்கணும். நாங்கள் கொஞ்சம் குறைவாக தான் போடுறது, போட்டு தான் அவை தந்தோம்.
ஆ ஆ இந்தியாவில நீங்கள் முதல் காட்டின கருவாடு தானே என்ன இது?
ஓ, இதுகள் வெளிநாட்டில் அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதான் இந்த கருவாடு, வெள்ளை கருவாடு.
ஓ ஆ, இது என்ன விலை வரும்?
இதண்டு சொன்னால் ஒன்றரை கிலோ கருவாடு கிடக்குது.
ஓ, ஒன்றரை கிலோ கருவாடு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இருபதனாயிரம் போட்டு கொடுக்கலாம். ஒன்றரை கிலோ கிடக்கு வெள்ளை கருவாடு.
வெள்ளை கருவாடு என்ன? ம் ம்
இது நெய்ப்பிடி இல்லை. இதெல்லாம் வருஷ கணக்கில் வச்சு பாவிக்கலாம்.
வருஷ கணக்கில் வச்சு பாவிக்கலாம்.
இப்போ அந்த இப்படி நெய்ப்பிடி கருவாடுகள்லாம் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் அதுக்குள்ளதான் இந்த நெய்ப்பிடி கருவாடு இருக்கும்.
ம் ம் ம்
வெளிநாடுக்கு அனுப்புகிறவே கொஞ்சம் அந்த இப்படி இல்லாத கருவாடு தான்.
ம். வேறு என்ன கருவாடு உங்களோட இறாலுகள் கணவாயல் இல்லையா?
அதெல்லாம் முடிச்சு
எல்லாம் முடிஞ்சது. ஆ ஆ ஆ அது நீங்கள் வந்தால் இந்த அக்கான கடைக்கு வந்து வேண்டலாம். என்ன பேர் கருவாடு போட இல்லையா? பேர் என்ன?
போடையில வாணி அங்கே அதில் நடக்காத மழைங்க.
ஆ, வாணி. தொலைபேசி இலக்கத்தை இருக்கா சொல்லி விடுங்க, தெரியுமா?
சைபர் சைபர் எழுபத்தாறு எனக்கு பார்த்து போடும்.
ம். ஆ, இதில் இருக்கு என்ன?
ம் தெரியல.
அழிஞ்சு போச்சு.
சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தொன்று அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
ம் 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 இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு ஒன்றா கடை கருவாடு வேணும்னா வேண்டலாம்.
பேர் பேர் வாணி.
வாணி உங்களோட பேர். ம், சரி. அடுத்த கடை இருக்கு. இதுக்கு என்ன பேர் ஐயா உங்களோட கடை?
சந்திரன் வசந்தா.
சந்திரன் வசந்தா கருவாட்டு கடை. ரெண்டு பேர்ட்ட பேரையும் வச்சிருக்கீங்க சொல்றாங்க சேர்த்து.
ஓ
சந்திரன் வசந்தா. சரி சரி. பாப்பா இங்க என்ன மாதிரி என்ன கருவாடுகள் ஐயா இருக்கு? கனவாயா?
ஓ கனவா இருக்கு, ஆ நெத்தோலி இருக்கு.
ஆ, கனவா தான் விடுவோம், காண இல்லைன்னு பார்த்துனா இங்கே இருக்கு. என்ன எத்தனை கிலோ வரும்?
ஆ இது
கிலோ ரெண்டாயிரம் வரும்.
முக்கால் கிலோ எண்ணாயிரம். களி ஒன்றும் இல்லை, அப்படி பயன் பாவிக்க குறைஞ்சி கொடுப்பீங்களே?
குறைச்சி தரலாம். ஓ, விலை குறைச்சி தரலாம்.
ஆ, சரி சரி.
நெத்தலி கிடக்கு ரெண்டாயிரம்.
ஆ,
அது ஒரு கிலோ மூவாயிரம்.
நீங்கள் மைக்கில்லாம கழிச்சு கேட்காது.
நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
ஓ க கனவா இருக்கு, நெத்தோலி இருக்கு அண்ணா.
ஆ, நெத்தலி இருக்கு என்ன? இது எவ்வளோ வரும்?
ஓ இது இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
எத்தனை கிலோ? ஒரு கிலோவா? ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நெத்தலி. இது வந்து என்ன வெயிலில் காய வச்சுதா இல்லை மிஷினில்?
ம் ஓ இது கரவலை கரவலை கரவாடு.
வெயில் காய காய வைக்கிறதா மிஷினில் காய வைக்கிறதா?
ஓ இல்லை மீ வெயிலில் காய வை.
வெயிலில் காய வச்ச கருவாடு என்ன?
ஓ என்ன வெயில்.
இது கொழுப்பு கருவாடு என்ன சொல்லுவாங்க.
ஓ இது நாலாயிரம் ரூபா.
இது என்ன விலை வரும்?
இங்கே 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 இருக்கு வெள்ளை கருவாடு.
இது நாலாயிரம் ரூபாய். ஆ, இது வெள்ளை வெள்ளை கருவாடு.
இது பதி இது பதினையாயிரம் ரூபா ஒரு கிலோ.
வெள்ளை கருவாடு விலை கூட என்ன?
ஓ கிலோ பதினையாயிரம் ரூபா.
ஆ ஆ
எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம்.
எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம்.
ஓ
ஆ ஆ
எல்லாம் பைக் பண்ணி எல்லாம் தருவோம்.
பேக் பண்ணி கொடுப்பீங்க.
ஓ வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஆ ஆ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பார்த்தா ஒன்று வந்து கொஞ்சம் கருப்பா இருக்கும், இது வந்து கொஞ்சம் வெள்ளை கலர் அடிக்கும். அதான் வித்தியாசம்.
ஆக்கள் ஓ ஆக்கள் வெள்ளை மாதிரி மீன்லேயும் வெள்ளை மீன்லேயும் இருக்கு.
ஆ, ஆக்கள் மாதிரி வித்தியாசம் இருக்கு.
ம் ஓ
அப்ப இது வந்து கருப்பு வந்து விலை குறைவு.
ஓ இது விலை ஐயாயிரம்.
ஆ சரி. ஆ, வெள்ளைக்கு மதிப்பு கூட, வெள்ளைக்கு மதிப்பு கூட.
ஓ வெள்ளைக்கு மதிப்பு கூட.
இது ஐயாயிரம், இது பதினையாயிரம்.
இது பதினையாயிரம்.
பாருங்க எவ்வளவு வித்தியாசம். அது கொஞ்சம் காலம் குறைவா தான் பாவிக்கும், இது கூட வச்சு பாவிக்கலாம்.
ஓ வெளிநாடு லண்டன் எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம் அனுப்பலாம் பைக் பண்ணியும் அனுப்பலாம்.
ஓ, லண்டன், கனடா, இந்த நாட்டுக்கும் அனுப்பலாம். ஆ ஆ
ஃபோன் தொடர்பு மூலம் அனுப்பலாம். பார்சல்லேயும் அனுப்புவோம்.
ஆ ஆ
நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை போட்டால் நாங்கள் அனுப்பிவிடுவோம்.
ஆ சரி சரி.
ஓ
ம், அடுத்த இது சூடையா?
இது தொண்டை தொண்டன் கிழிச்சு போ கிழிச்சு போட்டது.
தொண்டை என்ன விலை விற்கிறீங்க?
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஓ ம்
ஆ ஆ எவ்வளோ இதுக்கு இருக்கு?
இதுக்கு ஐம்பது இருக்கு.
ஐம்பது கருவாடு என்ன?
ஐம்பது கருவாடு இருக்கு.
ஐம்பது கருவாடு என்ன இருக்கு?
ஓ
ம் ம்
இது தலை நுள்ளினது
இது
தலை மூவாயிரம்.
இது தலை நுள்ளின கருவாடு, நல்ல கருவாடு என்ன?
மூவாயிரம். எல்லாம் க்ளீன் பண்ணினேன் க்ளீன் பண்ணினேன்.
அப்படியே மூவாயிரம் ரூபா.
ஓ க்ளீன் ஓ க்ளீன் பண்ணினேன்.
ம் ம் ம்
ம்
வேற என்ன கருவாடு இருக்கு?
வேற கூட கிடக்க பேக்கெட் இல்லை. அதுல அது அதை எடுத்துக்க.
சூடாக இருக்கு. ஆ சரி.
அத்தி.
இதில் பார்த்தீங்கன்னா சூட கருவாடுலாம் காய போட்டு, இது உங்களோட கருவாடு தானே?
ஓ, இது இது வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
ஆ ஆ நல்லா காஞ்சிருக்கு என்ன?
ஓ
காஞ்சிருக்கு இப்போ. இது வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து விற்கணும்.
ம்
நீங்கள் வந்தால் பருத்துறைக்கு வந்தால் இங்கே நீங்கள் வேண்டலாம். அதை விட உங்களோட தொலைபேசி இலக்கத்தை முருகா சொல்லி சொல்லி விடுங்க.
ஓ தானே.
சைபர் எழுபத்தேழு எண்பத்
ஓ வாரண நீங்கள் இது இது கிட்ட வந்து சொல்லுங்க. இதில்
சைபர் எழுபத்தேழு
ஐயா கிட்ட சொல்லுங்க.
ஏழு
எண்பத்தேழு எழுபத்தாறு நானூற்றி பன்னெண்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ம் ம் வாட்ஸ்அப்பும் இருக்கு.
ஓ, வாட்ஸ்அப்பு மற்ற வேறு நம்பர்
அங்கே இது காட்டு,
வாட்ஸ்அப் வேற நம்பர், அதை சொல்லுங்க. வெளிநாட்டுல இருக்கிறார் வாட்ஸ்அப் தான்.
சைபர் எழுபத்தேழு எண்பத்தொம்பது பத்து அஞ்சூற்றி தொண்ணூத்தெட்டு.
ம் ம் ம்
இந்த முகவரிக்கு நீங்கள் அடிங்க, நாங்கள் உங்களுக்கு கதைக்கலாம்.
இது காட்டு காட்டிடு, அந்த காட்டிடு, அது காட்டிடு,
இதுல இதுல இருக்கு என்ன?
ஓ
இதுலயும் இருக்கு தானே? வேற இதுல தொலைபேசி இலக்கம் இருக்கு.
காட்டை கொடு. காட்டேன்னா பால் அடிப்பான்.
இவருக்கு பேர் சந்திரன் வசந்தா கருவாட்டு உற்பத்தியகம்.
இது இந்த தலை.
இதை கொடுத்தா காணும் ஐயா.
ஓ இது கொடுத்தா காணும்.
இதுல இருக்கு பாருங்க, தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் இலக்கம் எல்லாமே வந்து இருக்கு. இதுல தொடர்பு கொண்டு நீங்கள் கருவாட்டை வேண்டலாம்.